Hi families, welcome to Priya_Muni channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன விளாக் பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு தரமான ப்ராங்க். அதாவது இந்த ப்ராங்க் வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இது யோசித்து நானாக ஐடியா பண்ணியிருக்கேன். பிரியா பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இல்லை. ஏன்னா பிரியா வந்து பாப்பா ஸ்கூலில் வந்து ஏதோ மீட்டிங்னு சொல்லி வர சொல்லியிருக்காங்கன்னு போயிட்டான். அவள் போயிட்டு வரதுக்கு எப்படின்னா போய் இப்போ தான் போய் ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. போயிட்டு அவள் எப்படி இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்துட்டு சாப்பாடு டயத்துக்குள்ளே வந்துடுவாள். அவள் வர்றதுக்குள்ளே இந்த ஃப்ராங்கை நான் ரெடி பண்ணணும்னு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த ஃப்ராங்க் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிலாம் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், நீட்டாக பார்சல்லாம் பண்ணி வச்சுட்டேன். இது வந்ததுக்கப்புறம் அவட்ட நான் அன்பாக்சிங் வீடியோ அப்படின்னு தான் அவளை ஓப்பன் பண்ண சொல்ல போகிறேன். அவளுக்கு பார்சல் வந்துருக்குது, ஆனால் என்ன பார்சல்னு தெரியல, ஓப்பன் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி. ஏன் வந்து அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். ஏன்னு கேளுங்களே, அந்தளவுக்கு அதில் வந்து வேலை செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக நான் என்னோடய எதிர்பார்ப்பு நிறைவேறும்னு நினைக்கிறேன். அவள் பயப்படுறாளா இல்லை அடிக்கிறாளா இல்லை சண்டைக்கு வராளான்னு தெரியாது. பட் ஆனால் அதை நான் செஞ்சேன்னா கொரியர் மாதிரி தான் பண்ணியிருக்கேன். எல்லாமே கொரியர் பேக் கவர் வாங்கி அதுக்காக பார்சல் போட்டு அட்ரஸ் எழுதுகிற மாதிரி எழுதி எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போனா தான் பார்க்கறதுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். அது என்ன கிஃப்ட்டுன்னு அவளை 2 நிமிஷம் பேச விட்டுட்டு, அவள் எனக்கே தெரியாது ஏதோ பார்சல் வந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவேன். அவள் வரட்டும், என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். எப்படியும் இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்துடுவாள். வந்ததுக்கப்புறம் நான் வீடியோ ஏன்னா பார்சல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணும் இல்லையா, அதுக்காக நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வரட்டும், என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்.
ஸ்கூல் மீட்டிங் முடிஞ்சா 2 பார்சல் வந்துருக்குது.
ம். ம்.
அது என்னென்னு பார் வந்து பிரிச்சு தெரியல.
என்ன பார்சல்?
2 வந்துருக்குது. ஒன்று மிஷோன்லேருந்து வந்திருக்கு, இன்னொன்று எதுலேருந்து வந்திருக்குன்னு தெரியல.
மீஷோல இருந்தா?
மிஷோன்லேருந்து அதை நான் என்ன ஆர்டர் பண்ண சொன்னேன், அது என்னமோ ஆர்டர் பண்ண சொன்னேன், அது வந்துருக்குது.
ம்.
என்னமோ அச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்துருக்குது.
ம்.
இன்னொரு பார்சல் என்னமோ வந்துருக்குது.
இவ்வளோ பெரிய பார்சல் நான் போடவே இல்லையே.
நான் ஏதாவது ப்ரொமோஷன் வீடியோ ஏதாவது இருந்துட போகுது. 2 பார்சல் இருக்குது பாரு. ஏன்னா வீடியோ இல்லை, அன்பாக்சிங் வீடியோ எப்படி போடலாம். ம்,
அன்பாக்சிங்.
அது கண்ணாடின்னு போடலன்னு போட்டிருக்குது பார்த்து. நான் ஓப்பன் பண்ணல, சரி அதனால தான் அப்படியே வச்சுட்டேன்.
கண்ணாடி.
நீ வந்ததுக்கப்புறம் பார்த்துக்குவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன்.
ம். அன்பாக்சிங் வீடியோ கேட்டிருக்காங்களா?
இல்லை வீடியோ கொசரம் நான் அந்த பார்த்தேன். சரி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு.
விலாகுக்கா?
விலாகுக்கு தான் எடுத்துக்கிறேன். இது நம்ம ஆர்டர் பண்ணாதான் நினைக்கிறேன். மிஷோவில் நீ எதை ஆர்டர் பண்ணியா? இல்லை இல்லை,
இது அச்சு வந்திருக்கு.
அதுதான் நீ தானே விநாயகர் சதுர்த்தி கேட்ட இல்லையா?
ம் ம். இதுதான் போட்டிங்களா?
ஆமாம், நீ தானே இதானே கேட்ட.
எப்படி?
இதுதானே கேட்டேன்?
ம் ம் இதுதான் இதுதான் இப்படி வச்சு பண்ணிக்கிறது.
ஆ ஆ
இது என்ன தெரியுமா? இது சமோசா போடுறது.
அது எனக்கு தெரியாது. நீ அது 4 தான் என்னமோ 3 என்னமோ இருந்துச்சு.
ஓகே.
நான் போடுன்னு அது போட்டேன். ஆ அதை என்னென்ன இருக்குது?
இந்த இது ஒன்று இப்படி அமுத்திக்கலாம்.
எதையும் அமுத்த மாட்டேங்குது. அவ்வளோதானா?
அவ்வளோதான். அப்போ வச்சு இப்படி நம்ம அச்சு இது பண்ணிக்கணும்.
சும்மா அச்சுக்கொசரம்.
இதுவும் அச்சு. இது எல்லாமே ஒன்று. இது லட்டு, இது லட்டு செய்யறதுக்கு.
இந்த 85 ரூபா. அது
விலையில் கூட நான் ஆர்டர் போடலையேடா.
கண்ணாடி பொருள்.
விலையில் கூட நான் ஆர்டர் போடலையே. என்கிட்ட சொல்லவே இல்லையே யாருமே. நான்
நான் வளையல் தான் ஆர்டர். கண்ணாடி பொருள் மேலே போட்டுருந்துச்சா?
இல்லையே, எனக்கு ப்ரொமோஷனுக்கு சொல்லவே இல்லை. நான் நீங்கள் யார்கிட்டயாவது பேசுனீங்களா?
சரி நீ வா. நான் யார்கிட்ட பேசவல இல்லை.
ம்
கண்ணாடி பொருள் போட்டு வந்தனால சரி நீ வளையல் தான் ஏதாவது ஆர்டர் பண்ணிருக்கிய என்னமோ அப்படின்ட்டு.
ம் இல்லையே. கரெக்டாக ஒரு போட்டில் வந்திருக்கு. என்னடா சந்தன குங்குமம் வச்சு கொடுத்துருக்காங்க.
அதான் வளையலுங்கனால கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மங்களகரமாக கொடுத்துருப்பாங்க. பார்த்து ஓப்பன் பண்ணு. ஏய் எதுக்கு அதை போய் வெட்டுற? அப்படி பின்னு தான் அடிச்சிருப்பாங்களா இருக்குது. மெதுவாகவே ஓப்பன் பண்ணு. என்னவா இருக்குது?
நான் ஒன்றுமே இது பண்ண பாக்ஸாக இருக்கு.
பாக்ஸு தானே? பாக்ஸ்னால் வளையலாக தான் இருக்குது. அப்புறம் வேற என்ன?
ஏ நான் ஆர்டர் பண்ணவே இல்லை. எதுக்கும் நான் சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா தானே விலையில இல்லையான்னு நான் சொல்லுவேன். பைத்தியமா நான்? விலையில
ஏன் கத்துற? என்னது இது? ஐயோ எங்கே ஓடுற? ஏய் என்னடி இது? யார் அனுப்புனது? அட்ரஸ் பாரு. என்னது இது பிரியா? ஏய் எருமை, என்னது இது? என்ன பிரியா இது? இங்கே வா, ஒரு நிமிஷம் இங்கே வந்து இங்கே வாடி. என்ன ஏடி ஐயோ படி கத்துற? எனக்கே பயமாக இருக்குது. யார் இது அனுப்புனது? என்னது இது? என்ன தெரியுது? முட்டையெல்லாம் மந்திரிச்சு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அட்ரஸ்ஸு ஃப்ரம் அட்ரஸ் ஒன்றுமே காணா. ஏன் எருமை? ஐயோ யாரோ பில்லி சொல்லி வச்சு பிரியா. ஏ யாரோ பில்லி சொல்லி வச்சு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து பாரு என்னாச்சு.
ஐயோ எனக்கு மயக்கம் வருது. எனக்கு பயமா இருக்கு.
அட பயப்படுற கிட்ட இங்கே யாரோ விளையாண்டுருப்பாங்க. யாருன்னு பார்த்து தெரிஞ்சு போயிடுவா. இங்கே பாரு என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு மட்டும் பாரு. இங்கே இரு. முட்டை, ஆணி, என்ன ஏன் பிரியா சென்டரில் வச்சிருக்க பொம்மை யாரு? நீயா?
ஐயோ ஆணி எல்லாம் குத்தி வச்சிருக்காங்கடா.
ஆமா அந்த பொம்மை நீ தான் நினைக்கிறேன். முடியெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
இதுக்கு தான் வெளியில் போகும்போது தலை செய்வாதைக்கு எங்கேயும் போய்.
ஃபர்ஸ்டே நம்மளுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? யாருன்னே
சரி ஒன்றும் இல்லை, விடு விடு விடு. அப்படியே எடுத்துக்கொண்டு வெளியில் போட்டுடலாமா?
அதை தொடவே கூடாதுங்க ஃபர்ஸ்ட். இப்படி எல்லாம் இருக்கிறது.
அப்புறம் வீட்டுக்கு நடுவில் வச்சு இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா?
ஐயோ
அது போய் பீரோ கட்டி பிடிச்சாலும் என்ன பண்ண போகிறீங்க? வா முதல்ல. ஏய் நல்ல வேளை கீழே போட்டதில் அந்த முட்டை கிட்ட உடஞ்சிருந்துச்சுன்னா வீடே நாரி போயிருந்துருக்கும்.
ஐயோ, முட்டிக்குள்ள ஏதாவது ஆத்மா இருக்கும்.
ஏய் வா, சீரியஸாக சொல்கிறீங்க வா. இதை எப்படி எடுத்து எப்படி போகிறது? அம்மா தூக்கி வெளியில் போட சொல்லுங்களாம்மா.
ஆத்மா இருக்கும்டா அதுக்குள்ள.
அட அம்மாவை ஏன் தூக்கி வெளியில் எடுத்து போட சொல்கிறேன் நான்?
அதை தொட்டைனா உனக்கு வேலை பேர்த்து ஆத்மா வந்துரும்.
சரி இங்க வா, உட்கார் வா, என்னன்னு பாப்போம் வா. நீங்கள் வா, ஒரு நிமிஷம் இங்க வா. ஓ பீரோ போய் ஒட்டிக்கு யார் இப்படி பண்ணி அனுப்புனாங்க தெரியலையே. ஏன் பிரியா, இதுக்கு தான் பிரியா வாய் யார்கிட்ட அதிகமாக பேசக்கூடாதுங்கிறது.
ஐயோ
ஏய் பிரியா இங்கே வா, அது என்னன்னு பார்க்கலாம் வா, கொஞ்சம் வா. யார் அது பேப்பர் எடு, அட்ரஸ் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். உன் பேர் போட்டிருக்குது, கண்ணாடி பொருள் கவனம்னு போட்டிருக்குது. இங்கே பாரு, அது என்னது? முட்டை, அப்புறம் ஆணி, இங்கே ஒரு முடியெல்லாம் வச்சுருக்காங்க பிரியா. எனக்கு தெரிஞ்சு உனக்கு தான் யாரோ சொல்லி வச்சிருக்காங்க சாமி. இங்கே வாரி, இதுக்கு போய் பயப்படுற. இதெல்லாம் இந்த காலத்தில் என்ன நீ நம்பிக்கிட்டு இருக்க லூஸு? ஏய் இது இன்னமா நீ நம்பிக்கிட்டு இருக்கிறதெல்லாம்? எதுக்கு நீ அழுகுற? எதுக்கு அழுகுற? ஏ லூசு, அழுகாத அழுகாத அழுகாத. யாரும் ஒன்றும் பண்ணிக்கல. ஏய் ஏய் நான் தாண்டி பண்ணி வச்சேன். ஐயோ அழுகுற. ஏய் நான் தான் உன்னை பயமுறுத்துறத சும்மா பண்ணி வச்சேன். ஏ அழுகாத தெரியாத. ஏ லூசு, நான் தான் பண்ணி வச்சேன். இங்கே பாரு, இது மைதா மாவு முட்டை. நான் சொல்கிறேன் பிரியா, நான் தான் பண்ணி வச்சேன். நான் தாண்டி இந்த
ஆத்மா வந்துரும்டா.
ஏய், இது நான் பண்ணி தான் அழுகிறேன். அங்கே வேறு இதுக்கு என்ன சின்ன பிள்ளை மாதிரி இப்படி அழுக இருக்கு? கண்ணீர் தெரியல. கத்தாதடி, இதுக்கு இப்படி கத்துற? ஏய் சீரியஸா?
வந்து நான் உன்னை கொன்னுட்டேன்.
ஏய் சத்தியமா நான் தான் வச்சேன். இங்கே வேறு நான் தான் உன்னை சும்மா பயமுறுத்துறக்கோசரம் வச்சேன். ஐயோ மக்களை கொஞ்சம் இருக்கு, நான் அவளை சமாதானப்படுத்திட்டு வர்றேன். ஏ லூசு, நான் சும்மா பண்ணி வச்சேன். நான் தான் பண்ணி வச்சேன். பயம் இவ்வளோ பயப்படியா நீ? இதுக்கு யாராவது இப்படி பயப்படுறாங்களா? Sorry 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 sorry, சும்மா விளையாட்டுக்கு பண்ணேன். அதுக்கு ஏன் இப்படி அழுகிற சின்ன பிள்ளை மாதிரி? பிடி சொல்லிதான் இருக்கு நினைக்கிறியா? ஐயா நான் சும்மா பண்ணிருக்கேன், நான் தான் பண்ணி வச்சேன்.
இங்க இருங்க, எடுத்தீங்க டென்ஷன் ஆயிருவேங்க.
நான் தான் செஞ்சு வைக்கிறேன். அப்புறம் நீ என்னடினா இப்படி அழுகிற? நம்ப மாட்டியா?
சப்புன்னு அரைஞ்சிருவேன்.
நம்பலையா? அங்கே என் கையை காமிக்கிறேன் பாரு. கருப்பு கலர் மையெல்லாம் ஒட்டியிருக்கும் பாரு. இந்த ரெட் கலர் இதெல்லாம் அது கோதுமை மாவில் பண்ணேன். சீரியஸா? நான் உன்னை பயமுறுத்தலாமே.
எந்திரிச்சுப்பா.
ஃப்ராங்க் பண்ணுங்க, ஃப்ராங்க் பண்ணுங்க. எந்த மாதிரி ஃப்ராங்க் பண்ண நானும் யோசிச்சு யோசிச்சு கடைசியில் சூனி வைக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன் உனக்கு. ஐயோ வளையலே உடஞ்சிருச்சு. நீ எருமை, உன் வளையல் உடையெல்லாம் கடிச்சிருக்கிற.
முழு மறைய தூக்கிட்டு வெளியே போயிரு.
ஏய், அது சூனி செஞ்ச மாதிரியா இருக்கு.
வெளியே போயிரு.
ரொம்ப கோவப்படுறாங்க. நான் பேக் கேமரா போடுறேன். இதெல்லாம் உங்க
கீழே வேற கிழிச்சு ரத்தம் வருது.
ஐயோ போச்சு, சூனியை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஓ குண்டா, ஓ குண்டா.
இங்க ரொட்டு எடுத்து.
பிரியா, ஓம் சாமுண்டி பிரியா.
எது எதுலதான் உங்களுக்கு விளையாடணுங்கிற ஒரு அறிவு இதே இருக்காதா? பிராங்க் வீடியோன்னு நீ எல்லாமே எடுப்பியா? பைத்தியமா நீ? அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது?
இதெல்லாம் நீ நம்புறியா? இப்ப போய் இந்த முட்டையில ஒரு ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிட்றோம். ஐயோ முட்டை உடஞ்சிருச்சு பிரியா. பிரியா, இந்த முட்டையில ஒரு ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிடலாமா? முட்டை உடஞ்சிருச்சு. அழுகாது. இதுக்கு எதுக்கு இப்படி பயப்படுற? ஒரு கோதுமை மாவு தந்துவாரு. நீ சொன்னதுக்கு அப்புறம் எனக்கே தொடறதுக்கு பயமா இருக்குடி. செஞ்சு இங்க
இதுல விளையாடாதீங்க, பைத்தியமாங்க. நீ அறிவு இருக்கா?
ஏறு கோதுமை மாவு தங்க நான் தான் பண்ணி வச்சேன். கோதுமை மாவு, ஏறு ஏற்பின்னு இந்த இது
நீ தான் பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியுது. எதுக்கு யாரையாவது பண்ணி வச்சிருக்கியா?
உனக்கு பயம், உன்னோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நான் பண்ணலான்னு பார்த்தேன்.
லூசு மாதிரி பண்ணாதீங்க. இப்போ சொல்லிட்டேன், டென்ஷன் ஆயிருவேன் நான். ஞாபகத்துல வச்சுக்கோ, வீடியோக்காக பண்றேன்னு சொல்லி அப்புறம் நான் ஏதாவது பேசிடுவேன்.
கத்தாத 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 கத்தாத, மெதுவாக பேசி. ஏன் கத்துறேன்? சும்மா ஜாலிக்கு தானே பண்ணேன்.
என்ன என்னடா உனக்கு ஜாலி?
ஏய்
சிரி சிரி சிரிக்காத மையா, சிரிக்காத.
சரி, okay, sorry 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 sorry, okay.
எந்த இதுல விளையாடணும்னு உனக்கு விவஸ்தையே இருக்குமா இருக்காதா?
ஏய்
அறிவு உனக்கு வேலை செய்யுமா செய்யாதா?
இது ஃப்ராங்க் வீடியோ தாண்டி,
என்னங்க பிராங்கு?
ஃப்ராங்க் வீடியோ. ஏன்டி இப்படி டென்ஷன் ஆகிறேன்?
ஃபர்ஸ்டே இங்க சூனியம் வச்ச மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. இதுல எச்ச தனியா வேற நம்மளுக்கு வந்து வைக்கணுமா?
நானே சூனியத்தை எடுப்பேன்.
ஃப்ரம் அட்ரஸ் என்ன போட்டிருக்கு இதை கூட படிக்கல, அந்த அளவுக்கு நான் லூசு இருந்திருக்கேன்.
நீ பார்சலை பார்த்தோன்னே என்ன வாய்ப்படத்தை தரதே அதை
நான் விலையில இல்ல வேற என்ன கண்ணாடி பொருள் நான் ஒண்ணுமே ஆர்டர் பண்ணலேன்னு எனக்கு அதுதான் இருந்தது. மேல Priya_Muni மட்டும்தான் பார்த்தேன், வேற எதையுமே பார்க்கல. ஃப்ரம் அட்ரஸ் என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? கருப்பாயி சூனிய கோட்டை.
சரி இந்த முட்டை, சரி இதை கொண்டு
கண்ணாடி பொருள் பத்திரம் வேற இதுல. ஆமா, இது எப்படி உனக்கு கிடைச்சது? ஃப்ரெஷ்ஷா
கஷ்டப்பட்டு போய் வாங்கிட்டு உடனே பஸ் உனக்கு ஸ்கூலில் இறக்கி விட்ட பார்த்தனா.
மெனக்கிட்டு இதை போய் வாங்கிட்டு வந்து இதை செஞ்சியா? உனக்கெல்லாம் அறிவு தான் இருக்குதா இல்லையா?
ஏன்டி அப்புறம் 10 ரூபா கூட செலவெல்லாம் நம்ம எப்படி செய்யுது? ஒரு பிராங்க் உன்னை நம்ப வைக்கிற மாதிரி பார்சல் அதோட கரெக்டாக மிஷோலேருந்து பார்சல் வந்துருச்சா? கரெக்டாக இருந்துச்சு. ரெண்டு பார்சல் வந்துருச்சு. சொல்ல நம்பிட்டேன் நீ.
தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி விஷயத்துல விளையாடாதீங்கன்ட்டேன் நான்.
சரி சரி இந்தா சூனியத்தை கொண்டே கழிச்சிட்டு வந்துரு. போயிரு, போ போ போ.
நான்லாம் தொட மாட்டேன், வேண்டாம், நீ தான் எடுத்துட்டு வந்த எல்லாத்தையும் கொண்டே வெளியே போப்ப.
என்ன இது எப்படி சொல்கிற? ஜண்டா ஜண்டாவா?
ஏ எருமை, அதுல முடியல, யாரோட முடி பைத்தியமே?
அது முடியல. அந்த பாப்பா அந்த ஃபேஸில் இது பண்ணுறது, அதை ஒரு பிச்சு பிச்சு போட்டு வச்சிருந்தல, அது பார்க்கவே பயமா இருக்கா?
அதை முதல்ல கொண்டு வா
இங்க பாரு ஜண்டா, ஏய் ஜண்டா, இங்கே பாரு ஜண்டா.
போங்க அப்சைடு
எனக்கு கிளவியோட ரியாக்ஷனை பார்க்கலாம்.
கொண்டே ஊத்து, உங்க அம்மா மேல போடு.
அம்மா இந்தா
என்னது?
எந்திரிம்மா.
எப்படா அது என்னடா?
இந்தாவா யாரோ சொல்லி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
போடா.
எப்படி
ஐயோ, அது என்னடா?
இங்க பாரு, முட்டையெல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க.
போ,
புடிமா கொடி வெளியே போட்டா அப்படி.
நான் போகல. போ போடா, நான் போகல.
இங்க பாரு, உருவம் முடியல. ஓ முடியாத இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஐயோ, எனக்கு தெரியாது, நீ போ. ஏய் புடி ஓடி போட்டிட்டோம். போ போ.
ஜண்டா ஜண்டா
ஏய் போடா, கருவா பையனை.
ஜண்டா.
சண்டா. ஐயோ அப்பா. சண்டா நீயாவது போய் போடு சண்டா.
ஏ எதுப்ப
ஏ சண்டா
இது என்னத்தா செஞ்ச இப்படி?
துணி வச்சிருக்கு.
சூனியம் வச்சிருக்கான்.
போ.
உங்க முடியெல்லாம் போட்டு சூனியம் வச்சிருக்கான்.
முடியா.
சீ, முட்டையெல்லாம் உடனே
என்னென்ன வேலை பண்ணிருக்கான் பாரு.
போச்சு, சூடி வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு வருது. ஏய்மா வாமா. அப்பா என்னங்க இதுக்கெல்லாம் போய் இப்படி பயப்படுறாங்க எல்லாரும். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாமா?
எப்ப
புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ள போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ராங்க் எனக்கு சிரிப்பு, இந்த ஃப்ராங்க் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
தலையே வலிக்குது ஏங்க? இப்பதான் அங்க காலையில போனது, இப்பதான் வந்தேன் சாப்பிடலான்னு.
சரி சரி, நான் போய் சாப்பிட்டு குளிக்கிற வேலை கிளம்பலாம் போகலாம். பாய். ஓகேங்க, இந்த விளாக் முடிச்சு.
அப்ப இன்னும் நீ குளிக்கல.
ஆஹா, இதை ரெடி பண்ணுறதுக்கு டைம் ஆச்சு. அது இதுன்னு எடுத்து எடுத்து மாவெல்லாம் நீடி எப்படி எப்படின்னு செஞ்சு யோசிச்சு அதனால் யோசிச்சு உதைக்க போகிறேன்னு நினச்சி. சரி ஓகே, இல்லை விளாக் முடிச்சு விடு.
Bye guys. பில்லி சுனித் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு பார்த்தோன்னே எனக்கு பயம் வந்துருச்சு. அதை தவிர எனக்கு வேற ஒன்றும் சொல்ல தெரியல. நான் ஒரு சைக்கோ.
ஓகேங்க, இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.